ஸ்ட்ரைட்டாக போய் ரைட்டில் திரும்பி பண்ணணும்.
ஓகே.
புரியுதா சொல்கிறது?
ஓகே.
ம், அப்படியே ஆஃப் கிளச்லேயே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ம், ஆஃப் கிளச் கரெக்டாக ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணீங்கன்னா மிரர் பார்த்துக்கோங்க. கிளச் அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க. கரெக்டாக அண்ணன் அந்த பாப்பா நிற்கிறாங்க இல்லையா, அதை தாண்டி அப்படி போங்க.
ம்.
ரைட் மிரர் பார்த்து போகணும். கிளச்சு, பிரேக், ஸ்டேரிங் இதுதான் வேலை. கவனத்தில் வச்சுங்க. அப்படியே லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க. இப்போ ரைட் போங்க. கிளச் ஆகிட்டுக்கோங்க. அப்படியே இருங்க. போங்க, ரைட் போங்க, ரைட் போங்க.
இது.
கிளச் ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க. மிரர் பார்த்து கவனமா கொஞ்சம் அப்படியே போங்க. கிளச் ரிலீஸ் பண்ணி ஃப்ரண்ட்டு போ, ஃப்ரண்ட்டு போ, ஃப்ரண்ட்டு போ, ஃப்ரண்ட்டு போமா. ஃப்ரண்ட். அப்படியே வச்சுக்கப்போ. அப்படியே இருக்கட்டும். சைடு மிரர் பார்த்துங்க. அப்படியே இருங்க. இப்போ ரைட் திரும்ப மிரர் பார்த்துங்க. அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. அப்படியே ரொம்ப போயிட்டீங்க. கிளச் அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு வாங்க லைட்டாக. அப்படியே லெஃப்ட்டுக்கு வரணும். லெஃப்ட், லெஃப்ட், அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே இரு. ரொம்ப வந்துடாதீங்க. அப்படியே லெஃப்ட்டுக்கு, லெஃப்ட்டுக்கு ஸ்டடி. ரொம்ப போயிடாதீங்க, சரியா?
ம்.
அப்படியே ரைட்டாக, ரைட்டாக, லைட்டாக, ரைட்டாக அந்த வண்டி ஒதுங்கி போங்க. கிளச் அழுத்திக்கோங்க.